இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோ தொடர்ந்து சமூக வலைதளத்தில் வந்தது. வாட்ஸ்அப்பில் நமக்கு நான் அனுப்புனாங்க. அந்த வீடியோ பார்க்குறப்போ அதில் ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சி அப்படின்றத தாண்டி தமிழ்நாட்டு மக்களை எப்போவுமே நம்ம வந்து தெளிவானவர்கள், பல விஷயங்களில் வந்து மதவாதிகளால் இங்கே ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய பல கடவுள் நம்பிக்கையாளர்களுடைய அந்த பொதுவான சிந்தனையும் சேர்த்து தான் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். அதற்கு ஒரு சான்றாக எடுத்துக்காட்டாக நீங்கள் என்ன சும்மா பெரியார் பெரியார்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கருப்பு சட்டை போட்டிருக்க நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு காலையில் வந்த அந்த ஒரு 1.5 நிமிட அந்த காணொளியில் ஆன்மீக சொற்பொழிவாளராக ஒரு பெண்ணாக இருந்து ஒருவர் பேசிய அந்த பேச்சையும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியலையும் பிஜேபி சங்கப்பரிவார் சங்கிகளுடைய எப்படி சொல்றது புழக்கப்பட்ட சங்கிகள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சங்கிகளுடைய விழா எலும்பில் ஊன்றி போய் கிடக்கக்கூடிய அந்த மனு தர்மத்தை, மூளையில் படிந்திருக்கக்கூடிய அந்த சங்கித்தனத்தை கேள்வி கேட்கக்கூடிய வகையில், அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் அந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. அந்த வீடியோவையும் இந்த நம்ம பேசக்கூடிய இந்த காணொலியில் கண்டிப்பாக இடம்பெறும். அவங்க என்ன பேசுனாங்க, அது நமக்கு ஏன் மகிழ்ச்சியை தருது, தமிழ்நாட்டு அரசியல் என்ன, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அமித்ஷாவை நோக்கி எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விக்கும் அந்த வீடியோவுக்கும் என்ன சம்பந்தம் போன்றவற்றை தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கோம். DWAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் என்னங்க வீடியோ பார்த்தீங்க, இவ்வளோ மகிழ்ச்சியாக பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்டால், ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர், அவங்களுடைய பெயர் வந்து நமக்கு அந்தளவுக்கு சரியாக தெரியலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வீடியோ கொஞ்சம் நமக்கு கிளாரிட்டி பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்க்ரீன்லாம் அவ்வளோவா தெரியல. அதற்கு பிறகு தேடுகிற போது அவங்களுடைய பெயர் வந்து அனுஷியா அப்படின்னு கேள்விப்படுறோம். அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர், ஆன்மீக பேச்சாளர், அவங்க பேசக்கூடிய அந்த காணொளி, அந்த காணொளியில் முதலில் அவங்க பேசக்கூடிய அந்த போர்ஷனை நீங்கள் பாருங்கள்.
சைவ சித்தாந்தம் படிச்ச நான் பெரியாரை படிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டேங்க. பெரியாரை படிக்கணும், படித்தேன். நான் பெரியாரை படித்தேன்.
அந்த போர்ஷனை கேட்டிருப்பீங்க. அதில் அவங்க எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னு பாருங்கள். சைவ சித்தாந்தத்தை படித்த நான் பெரியாரையும் படித்தேன். இது இரண்டும் முரண் இல்லையா? எப்படி சைவ சித்தாந்தத்தை படிச்சுட்டு நீ பெரியாரை படிக்கலாம் அப்படின்னு உண்மையாகவே சைவ சித்தாந்தத்தை படிப்பவர்கள், அதன் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், சைவ சித்தாந்தத்தை படித்து தெளிந்து சைவத்தின் மீது ஆர்வத்தோடும் 24 மணி நேரமும் அதை பற்றிய சிந்தனையில் இருந்த மறைமலை அடிகளாரே சொன்னாரு, தந்தை பெரியாரால் தான் இதையெல்லாம் செய்ய முடியும். எதையெல்லாம்? திருக்குறள் மாநாட்டை தந்தை பெரியாரை விட்டால் யார் நடத்துவது? திருக்குறளை எத்தனையோ பேர் படிச்சிருக்கோம், வாசிச்சிருக்கோம், ஆனால் அதற்கு மாநாடு நடத்தியது தந்தை பெரியார் தான். நானும் அவரும் கொள்கையில் மாறுபட்டிருக்கலாம், எனக்கு சைவ நம்பிக்கை இருக்கிறது, அவர் கடவுள் மறுப்பாளர். ஆனால் தமிழ் என்று வருகிற போது பெரியார் செய்ததை நம்மால் மறக்க முடியாது, மறைமலை அடிகளார் சொன்னார். அதை போல தமிழ் மீது ஆர்வம் கொண்டு சைவத்தின் மீது நம்பிக்கை கொண்ட பலரும் தந்தை பெரியாரோடு நட்பு பாராட்டியவர்களாக தான் இருந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் இவங்க மற்றவர்களை இப்போ நான் சொல்லுகிற போது ஆண் பெயர்களை சொல்லி சொல்கிறேன், ஆனால் இவங்க அதுக்கு அடுத்து பேசுகிறாங்க, நான் ஒரு பெண்ணாக இருந்து பெரியாரை படித்து ஒரு காலகட்டத்தில் பொம்பளை பிள்ளைங்க வெளியே போக முடியாது, பேச முடியாது, ஆனால் இன்றைக்கி நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன், நான் இங்கே உட்காந்து பேசுகிறேன், நீங்கள்லாம் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அதுக்கு காரணம் பெரியார்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேளுங்களேன்.
ஒரு காலத்துல பெண்கள் வெளியில வரக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படிங்கிற காலம் இருந்தது. அதெல்லாம் மாறுறதுக்கு ஒரு காரணமா இருந்தவர் பெரியார். அவர் மேல எனக்கு பெரிய மதிப்பு உண்டு. இப்ப நான் உங்க முன்னாடி மேடையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? நீங்க எல்லாரும் வீட்டுல பாத்திரம் விளக்க கிடந்தாலும் பரவாயில்லன்னு வந்து உட்காந்து நான் பேச கேட்டுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, கேட்டிருக்கீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் பெரியார்னு நான் சொல்றேன். ஒரு சமூக மாற்றம் அவரால் நிகழ்ந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளரா ஒரு சைவ சித்தாந்தம் பேசுற ஒரு மேடையில உட்கார்ந்து ஒரு கோயில் நிகழ்ச்சியில இதை என்னால தைரியமா சொல்ல முடியும். ஏனென்றால் நான் பெரியாரை படித்திருக்கிறேன், பெரியாரால் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
இதை கேட்ட உடனே சங்கிகளுக்கும் பிஜேபிக்கும் மதவாதிகளுக்கும் வயிறு எரியணும்ல. ஏன் என்னம்மா சொல்கிற நீ, கோவிலில் வந்து உட்காந்துக்கிட்டு எங்களுடைய மத நம்பிக்கைக்கு எதிராக நீ இருக்கியா, எங்கள் கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக நீ இருக்கியா, இந்துக்களுடைய துரோகியா நீ, இந்து விரோதியா நீ, இந்து மக்களை அழிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஏஜென்டா நீ, அப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்களே அதுக்கும் பதில் சொல்கிறாங்க. நான் கோவிலுக்குள் உட்கார்ந்து பேசுகிறேன், நான் ஒரு ஆன்மீக பேச்சாளர், சைவ சித்தாந்தத்தை பற்றி பேசக்கூடிய இந்த மேடையில் கோவிலுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பெரியாரை பற்றி நான் சொல்லுகிறேன். காரணம் என்னன்னா, பெரியாரால் ஏற்பட்டது ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றம் சொல்கிறாங்க. இதை அவர் சொல்லுகிற போது அவங்கள்ட்ட அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வீடியோவில், இவ்வளவு துணிச்சலோடு நான் சொல்லுகிறேன், காரணம் நான் பெரியாரை படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரக்கூடிய லேசான ஒரு துணிச்சல், ஒரு கம்பீரம், அந்த டோனில் இருக்கக்கூடிய அந்த மாறுபாடு இருக்குல்ல, அது தந்தை பெரியாரை வாசிக்கக்கூடிய, ஆழமாக படிக்கக்கூடிய, அவர் சொன்ன அந்த பெண்ணுரிமை கருத்துக்களை, ஜாதி ஒழிப்பு சிந்தனைகளை, சமத்துவத்தை பெருக்கக்கூடிய எல்லாருக்கும் வரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் நான் ஒரு பொண்ணுங்க, நெத்தியில் நான் திண்ணூறு வச்சுருக்கேங்க, நான் சாமி நம்பிக்கை எனக்கு இருக்குங்க, கடவுள் நம்பிக்கை இருக்குங்க, நான் சைவ சித்தாந்தத்தை தாங்க படிச்சிருக்கேன். சைவத்தை பெரியார் எதிர்த்தாருன்னா எதிர்த்தாருங்க, இந்து மதத்தை பெரியார் எதிர்த்தாருன்னா எதிர்த்தாருங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த அசமத்துவத்தை, சமத்துவமின்மையை, சமூக அநீதிகளை, பெண்களுக்கு எதிரான சொல்ல முடியாத சொல்லன்னா கொடுமைகளை தந்தை பெரியார் எதிர்த்தார். அதெல்லாம் நம்ம படித்தோங்க. படித்த பிறகு அந்த மனுஷன் எங்களுக்காக பேசினார்ல, அந்த உணர்வு இருக்குல்ல, பேசி பேசி விடுதலை உணர்வை கொடுத்து இன்றைக்கு நாங்கள்லாம் கீழே உட்காந்துருக்கணும், நாங்கள்லாம் பேசவே வரக்கூடாது, வெளியவே வரக்கூடாதுன்னு சொன்னேன். இன்னைக்கு கோவிலாவே இருந்தாலும் ஆன்மீக சொற்பொழிவாகவே இருந்தாலும் ஒரு பெண்ணாக நான் மேடை ஏறி உட்கார்றேன்னா அதற்கு காரணம் தந்தை பெரியார் தான் என்ற அந்த உணர்வு இருக்குல்ல, இதை சங்கிகளுக்கு புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் தந்தை பெரியார் ஜாதி ஒழிப்பை பேசக்கூடிய எங்களை போன்ற பெண்களுக்காக மட்டும் குரல் கொடுக்கல. எங்களை போன்றவர்கள் வெளியே வரணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், பகுத்தறிவோடு இருக்கணும், சுயமரியாதையோடு இருக்கணும்னு மட்டும் சொல்லலை. ஜாதி ஒழிப்பில் சிந்தனை இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, சமய நம்பிக்கை இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுங்கம்மா, வெளியே வாங்கம்மான்னு கூப்பிடுறாரு. அப்ப மற்ற இடங்களை விட கோவிலுக்குள் சென்று நீங்கள் தந்தை பெரியாரை பேசுவது எவ்வளவு தேவையானதுன்னு கேட்டா, அந்த கோவிலுக்குள்ளுதான் பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய, கொச்சைப்படுத்தக்கூடிய தேவதாசி முறை ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதான்னு. தெரியாதவர்கள் இன்றைக்கும் இளைஞர்கள் இருக்காங்க. அதனாலதான் பெரியார் என்ன செஞ்சிட்டாரு, பெரியார் என்ன செஞ்சு கிழிச்சிட்டாரு. பெரியாரை பற்றி பேசக்கூடிய பெண்களை கொச்சைப்படுத்துவது, கிண்டல் பண்றது, ட்ரால் பண்றது, அவங்கள அசிங்கமா நம்ம பேசிட்டோம்னா அவங்க பேசவே மாட்டாங்கன்ற திமிர்போக்கு இருக்குல்ல, இந்த திமிர்போக்குக்கெல்லாம் எது பதில் என்று சொன்னால் பெரியாருடைய சித்தாந்தம், கொள்கைதான். அந்த தேவதாசி முறையை ஏன் கூட படித்த பெண்களுக்கு பல பேருக்கே அப்படி ஒரு முறை இருந்தது தெரியாது. அப்ப தயவு செய்து வரலாற்றை போய் தேடி படிங்க. அந்த பெண்களை சிறு வயதிலேயே வயதுக்கு வருவதற்கு முன்பே பொட்டு கட்டி விட்டு கோவிலுக்கு பொட்டு கட்டுறது, தேவருக்கு அடியாள், அங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள், உயர் வகுப்பினர் எல்லோரும் அந்த குழந்தைகளை, அந்த பெண்களை அனுபவித்து அவர்களை ஆடல் மகளிராக வைத்து அவங்க டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறதுன்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து நகைக்காக, பொருளுக்காக, பணத்திற்காக அந்த பெண்களுடைய அனைத்தையும் நாசம் செய்த போது அந்த சமூகத்திலிருந்து வெளியே வந்த பெண்கள், குறிப்பாக மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை நாம் மறக்கவே முடியாது. அவருடைய அந்த சீரிய உழைப்பு, தந்தை பெரியாரோடு நின்று சுயமரியாதை இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இந்த கொடுமை எங்கள் தலைமுறையோடு போகட்டும், இனி வர ஒரு குழந்தை கூட இதை அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லி போராடி அந்த போராட்டம். அப்ப தந்தை பெரியார் என்ன தெரியுமா பண்ணாரு? இது கோவிலுக்குள்ள நடக்கிற பிரச்சனை தானே, எனக்கு என்ன, இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் பெண்களை தானே நீ இப்படி பாடுபடுத்துற, குறிப்பிட்ட சாதியை சமூகத்தை தானே இது பண்ற, எனக்கு என்ன அப்படின்னு போகல. பெரியார் எந்த மூலையில் எங்கு பெண்ணடிமைத்தனமும் அதற்கு ஆதரவாக ஜாதிய சிந்தனையும் கடவுள் நம்பிக்கையும், இந்துவா இருந்துட்டு போ, நீ யாரா இருந்துட்டு போ, அது இருந்தால் அதை நான் எதிர்ப்பேன்னு சொல்லி சுயமரியாதை இயக்க நிகழ்ச்சிகளில் பொட்டு அறுப்பு நிகழ்ச்சி நடந்திருக்கு.
பொட்டு அறுப்பு மாநாடு. அது என்ன பொட்டு அறுப்பு மாநாடுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தேவதாசிகளாக ஆக்கப்பட்ட அந்த பெண்கள் யாரெல்லாம் மனமுவந்து நான் இந்த கொடுமையிலேருந்து வெளியே வரணும், நான் அந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறார்களோ அவர்களை அழைத்து பொட்டு அறுத்தல் என்பதை மேடையிலேயே செய்து காட்டி புரட்சி செய்தவர் தந்தை பெரியாரும் சுயமரியாதை இயக்கம். இதை ஏன் நம்ம இவ்வளோ உணர்வாக சொல்கிறோம்னு சொன்னால், அந்த கொடுமைகளெல்லாம் நடந்த ஒரு கோவிலில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக ஒரு பொண்ணு உட்காந்து, அந்த அம்மா உட்காந்து ரொம்ப கெத்தாக, நான் இதையும் படிச்சிருக்கேன் அதையும் படிச்சிருக்கேன்யா, நான் அதை படித்தப்பதாங்க உணர்ந்தேன், அதனால் நான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன். பெரியாரால் சமூக மாற்றம் நடந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது, அது வரலாறு. அதை பேசுகிறாங்க. சொல்லிட்டு அவங்க சொன்ன செய்தி, கடவுளை மற மனிதனை நினை, இதானே பெரியார் சொன்னார். கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னு பெரியார்கிட்ட கேள்வி கேட்டாங்க. நான் எப்பங்க சொன்னேன்னு பெரியார் கேட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கிளிப்பிங்கை பாருங்க.
அவர் சொல்றாருங்க, கடவுளை மற மனிதனை நினைன்னு சொல்றாரு. அவருக்கு கடவுள் இல்லைங்காரு, அவரோட கொள்கை அதுதான், கடவுள் இல்லை. அவர்கிட்ட ஒருக்கா பேட்டி எடுக்க போனாங்களாம். போய், ஐயா நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க. இல்லையா நான்லாம் அப்படி சொல்லலையேன்ட்டாராம். என்ன அப்படி சொல்றீங்க, நீங்க தான் கடவுள் இல்லை, நான் சொல்லலை.
அப்போ பெரியார் கடவுள் இல்லைன்னு சொல்லலையா அப்படின்னு கேட்டால், அந்த போர்ஷன் அவங்க பேசின முழு வீடியோ நமக்கு கிடைக்கல. அதை அவங்க என்ன சொல்லி முடிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தந்தை பெரியார் சொன்ன பதில் தான், ஒரு இந்துக்கு இஸ்லாமிய கடவுள் கிறிஸ்தவ கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஒரு இஸ்லாமியர் இந்து கடவுளும் கிறிஸ்தவ கடவுளும் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஒரு கிறிஸ்தவர் இந்து கடவுளும் இஸ்லாமிய கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க, நான் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறேன். அப்போ ஒரு மதத்திற்காரருக்கு மற்ற இரண்டு மதத்தினருடைய கடவுள் இல்லை என்று சொன்னால் நீ மாற்றி மாற்றி சொல்லுகிறியா, நான் எல்லாம் இல்லைன்னு சொல்கிறேன்யா. அந்த இடத்தில் தான் தந்தை பெரியாருடைய அந்த உணர்வு, கடவுள் இல்லை, கடவுளை மற, அதோடு நிறுத்தலைங்க. நாத்திகம் பேசிய பல சித்தாந்தங்கள் தத்துவங்கள் உலகளவில் இருக்கு, பல தலைவர்கள் இருக்காங்க, பல சிந்தனையாளர்கள் தத்துவவாதிகள் நாத்திகர்களாக இருந்தவங்க இருக்காங்க. ஆனால் பெரியார் அங்கே அவர்கிட்ட இருந்து எப்படி மாறுபட்டு நிற்கிறாருன்னா, கடவுளை மற என்று நினை, அதோடு நிறுத்தாமல் பின்னாடி மனிதனை நினை, அந்த மனிதனை நினை அப்படின்றதுல தான் பெண்ணுரிமை வருது, அந்த மனிதனை நினை அப்படின்றதுல தான் சமூக நீதி வருது, மனிதனை நினை அப்படின்றதுல தான் ஜாதி ஒழிப்பு சிந்தனை வருது, மனிதனை நினை அப்படின்றதுல தான் மதவாத எதிர்ப்பு வருது, மனிதனை நினை அப்படின்றதுல தான் ஒட்டுமொத்தமாக எல்லோருக்கும் எல்லோரும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய ஜாதிய மதவாத பாலின எந்த சிந்தனையும் இல்லாமல் மனுஷனை மனுஷனா மதிக்கணும், அதுக்கு தடையாக எது வந்தாலும் நான் அதை உடைப்பேன் என்பது பெரியாருடைய சிந்தனையாக கொள்கையாக இருக்கிறது. இது எதுவுமே புரியலையா அப்படின்னு கேட்டால், புரியாததுனால தான் நீங்கள் சங்கி. அப்படி இருக்கக்கூடிய தலைமை சங்கியான உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பேசினதை நம்ம சொல்லியிருந்தோம்ல, மதுரையில் வந்து பேசிட்டு போனார்ல. இன்றைக்கு சேலத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கேள்வி கேட்குறாரு, மதுரைக்கு வந்தல்ல, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் மூச்சு பிடிக்க பேசினல்ல, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டதா இல்லையா, போய் பாத்தியா இல்லையான்னு கேட்குறாரு. நியாயமா இல்லையா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஏதோ ஒரு மாவட்டத்துக்கு போறாரு, அங்கு இவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது எந்த நிலைமையில இருக்கு, அதில் என்ன தடை இருக்கு, இல்லை என்ன சிக்கல் இருக்கு, எவ்வளோ தூரம் அந்த கட்டடம் எழும்பி இருக்கு, போய் பார்ப்பாங்கல்ல. ஒன்றிய அரசு நாங்கள் தான் எய்ம்ஸை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தோம், எங்க கொடுத்த அப்படி கேள்வி கேட்டாச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய இந்த கேள்வி சரியானதா இல்லையா? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, மதுரைக்கு வந்து இதை செய்தீர்களா அப்படின்ற நம்ம கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு பின்னால் இருக்கக்கூடிய அர்த்தம், எங்களுக்கு நீ சொல்லக்கூடிய மதவாதம், கலவரம், கடவுள் எல்லாவற்றையும் தாண்டி கல்வியும் மருத்துவமும் சுகாதாரமும் முக்கியமாக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சமய நம்பிக்கையாளர்கள், கடவுள் நம்பிக்கையாளர்கள், இந்து மதத்தில் இருப்பவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே கோவில், கடவுள் இது அனைத்தையும் தாண்டி கல்வி, மருத்துவம், சுகாதாரம், அதன் பிள்ளைகளுடைய நல்வாழ்வு முக்கியமாக இருக்கு. இப்பதான் சங்கிகள் புரிஞ்சுக்கணும். ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கக்கூடிய அனுஷ்யா போன்றவர்களாக இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடைக்கோடி மக்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் அனைவரும் பெரியாரை தூக்கி பிடிப்பதற்கு காரணமும் நீங்கள் மீண்டும் மீண்டும் பெரியாரை உடைக்க வேண்டும், அவர் பிம்பத்தை காலி பண்ணணும், அவர் சித்தாந்தத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கணும்னு முட்டி மோதி இடிச்சு தடுமாறி கீழே விழுந்துட்டே இருக்கீங்கல்ல, 100 வருஷமா முட்டி மோதி விழுந்துகிட்டே இருக்கீங்கல்ல, நீ என்ன பேர்ல வந்தாலும் சரி கீழே விழுந்துட்டே இருக்கீங்கல்ல, அதுக்கு காரணம் தந்தை பெரியார் ஜாதிக்கு எதிரி, மதவாதத்திற்கு எதிரி, மத சிந்தனைகள் இருக்கக்கூடிய அடிப்படை தனங்களுக்கு எதிரி, பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரி, மூட நம்பிக்கைக்கு எதிரி. ஆக மொத்தத்தில் அவர் மனிதத்திற்கு தோழர், நீங்க அது எல்லாத்துக்கும் நண்பர்கள், மனிதத்திற்கு எதிரிகள். அதனால தான் சங்கிகளே தொடர்ந்து மூக்கறுப்பட்டு கொண்டே இருக்காமல் கொஞ்சமாவது திருந்த பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். திருந்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.